பதட்டமா இருக்கியா?
எப்படியும் கவலைப்பட வேண்டாம். இது மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க வேண்டிய ஒரு செயல்.
என்னடா நீங்க அனுபவம் உள்ளவங்க மாதிரி பேசுறே?
அப்படி ஒன்றும் இல்லை அம்மா. இதெல்லாம் உண்மையில் இதன் மகிமைதான் நிச்சயமாக.
சீ
சி என்று அவமதிக்காதே. இந்த அறிவை பெற நான் எத்தனை தரவுகளை பயன்படுத்தினேன் தெரியுமா?
அப்போ ஏதோ சர்வதேச அறிவு கிடைத்த மாதிரி பேசுறேனே.
ஹலோ, இந்த அறிவு இல்லாமல் தான் முதல் அனுபவத்திலேயே சிலர் தோல்வி அடைகிறார்கள்.
நாளை கலக்க போறேன்னு சொல்தே.
அதற்காக நான் எத்தனை ஜிபிக்களை ஜிலேபி மாதிரி பயன்படுத்தினேன். நான் மொபைல் டேட்டாவுக்கு செலவு செய்த பணத்தால் ஒரு ஏசி வாங்கி, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி, ஒரு 5 இருக்கை சோஃபாவும் வாங்கியிருக்கலாம்.
உங்க ஊர்ல நீ எந்த வெப்சைட்டையும் விடலைன்னு அர்த்தம்.
அப்படியே எல்லாவற்றையும் கவர் செய்து விட்டேன். அமெரிக்கன் பிட்லு, இந்தியன் பிட்லு, ஆப்பிரிக்கா பிட்லு, ஜாப்பனீஸ் பிட்லு, இந்தோனேஷியா பிட்லு, சைனீஸ் பிட்லு, கொரியன் பிட்லு, கடைசியில அமேசான் காடில் இருக்கும் அந்த பழங்குடி மக்களையும் விடல.
இந்த ஐடியாஸ் மனசுல வச்சு என் மேல ட்ரை பண்ண போறியா?
<laughs> நீ அனுமதி கொடுத்தால் உன்னையே அல்ல, உன் நண்பர்கள் மீதும் முயற்சி செய்கிறேன்.
பண்ணுவேன் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி உன் எலிப்பையா மேல ஆசிட் ஊத்தி அலங்கரிப்பேன். அப்புறம் வந்து சந்தோஷத்தை நன்றாக அனுபவிக்கலாம் பாரு.
அப்போது மகிழ்ச்சி எப்படி வரும்? அழுகை சத்தங்கள் தான் வரும்.
அப்புறம் உனக்கு நான் மட்டும் போதலையா, என் நண்பர்களையும் வேண்டும்னு சொல்லேனே.
ஏய் ஜோ, நீ செய்கிற தங்கம் இங்கே யார் இருக்கிறார்கள் சொல்.
ஏய், நீ ஜோக் பண்ணக்கூடாது.
நீ ஜோக் கூட சொல்ல முடியாதா?
இன்னொரு தடவை ஜோக் பண்ணினா உன் ஜங்கிள் ராஜாவுக்கு கஷ்டம். பாம்பெடிக்க வச்சு எல்லாத்தையும் பிடிச்சு விடுவேன்.
ஓசி, உன் பேய் முயற்சிகளை என் காட் ராஜா மீது முயற்சி செய்வதாக சொல்றாயே, எவ்வளவு?
நினைச்சுக்கோ, உன் ஜங்கிள் ராஜா என் ஜங்கிள் ராணிக்கே சொந்தம்.
உன் காட் ராணியும் என் காட் ராஜாவுக்கே சொந்தம் தங்கமே.
டா, உன் ஜங்கிள் ராஜாவுக்கு சொல்லு, என் ஜங்கிள் ராணியை கவனமா பார்த்துக்கணும் என்று.
என் காட் ராஜா நல்ல ஜோஷில் இருக்கிறார். உன் வார்த்தை கேட்பாரோ இல்லையோ பார்க்கலாம்.
ஐயோ, கேட்கலனா என் ஜங்கிள் ராணிக்கு என்ன ஆகுமோ?
ஜம்பலக்கிடி நியாயம்.
வாம்மோ.
இந்த நிகழ்ச்சிக்கு முன்பு சில உடற்பயிற்சி செய்ய சொல்லி ஒரு பிட்டில் பாபா சொன்னார்.
பிக்ஸ் பாபா உடையவர்.
அந்த பிட்டில் பாபாவின் அருளால் எத்தனையோ பிட்டுகளை பார்த்தேன்.
என்னடா பாப்பா உன் பிக்து கதையா?
ஒரு நிமிஷம் ரோக். ஜெய் பிட்லு பாபா. தயவு செய்து
என்னடா நீ மறந்துட்டியா? பாதுகாப்பு எடுத்துக்கிட்டியா?
இப்போது நீ செய்யப்போகும் செயலுக்கு முன் ஒரு சிறிய நேரம் காத்திருக்க முடியுமா? உன்னிடம் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது.
உன் யூனிட்டி பேர்ல என்னை கற்பமாக்க போறியா என்னடா?
இந்த நேரத்தில் எதையும் செய்யாமல் என்னை கேட்டு என் வார்த்தைகளை கவனமாக கேட்க வேண்டுகிறேன். உன் முடிவுகள் எதுவாக இருந்தாலும்
ஊர்ல இருக்கிற எல்லா பயனில்லாத பாடங்களும் கத்துக்கிட்டு திரைக் சோழன் ஆயிட்டேனே.
பாதுகாப்பு இல்லாமல் நீ கர்ப்பமாகாமல் இந்த நிகழ்ச்சியை மிகவும் நன்றாக சிறப்பாக அப்படியே முடிக்கவும் கற்றுக்கொண்டேன்.
All the best.
Thank you. அப்படின்னால் பரிசோதனையை தொடங்கலாமா?
அப்பப்பா. பேப்பர் ரெடியா இருக்கு. உன் பெண்ணை எடுத்துக்கிட்டு எக்ஸாம் எழுதுறதுதான் பாக்கி.
நான் இப்போது குறிப்பிடுவது முன்பு சொன்ன அதே விஷயத்தை மீண்டும் ஒரு முறை தெளிவாக சொல்கிறேன். ஜெய் பிட்லு பாபா சீடனை ஆசீர்வதியுங்கள்.
டாக்டர் பிரச்சனை.
அமேசான் காடிலிருந்து தப்பிச்சிட்டானாம். மாத்திரை கொடுத்து அங்கதான் போக சொன்னேன்.
புரியவில்லை.
உங்களுக்கு புரியலையா? உங்க பிரச்சனை என்னன்னு டாக்டர் சொல்லட்டும்.
என்ன மேடம், எங்கே வந்து என்ன செய்கிறீர்கள்? எங்கே முகம் சுளிக்க கூடாதோ, எங்கே வெட்கப்படக்கூடாதோ அங்கேயே சுளிக்கிறீர்கள். ஏன்?
அது மட்டும் மேடம்.
என்ன பசுவுக்கு காஸ்ட்ரிக் வந்த மாதிரி முகம் வைத்திருக்கிறீர்கள்?
மேடம்,
மிகவும் கவலைப்படுகிறீர்களா? இது ஒரு பிரச்சனை கூட இல்லை.
மேடம் மேடம்.
அப்படியென்றால் பிரச்சனையாக
இந்த அம்மாவுக்கு ஆண்கள் யாராவது சட்டை இல்லாமல் தெரிஞ்சா யாரென்றும் பார்க்காமலே அவங்க மேல் பாயணும் போல தோன்றுமாம்.
பாவம் பண்ணணும்னு தோணுதா? இது பிரச்சனை கூட இல்லையே.
நிறுத்தாம அழகு மேல் விழுந்ததோடு மட்டுமல்லாமல் நாளையும் செய்ய வேண்டும் போலிருக்கிறது.
ஓஹோ, அப்போதான் பிரச்சனை.
ஆஹா ஆண்டி, நீங்கள் நாளைக்கு எத்தனை பேரை செய்வீர்கள் என்று சொல்லுங்கள்.
நீ நிறுத்து. யாரும் புகார் கொடுக்கலையா? நீங்கள் சொல்லுங்கள்.
ஏன் இன்னும் கொடுக்கல? அபாயத்தை மகாபிரசன்னாவுடன் ஏற்று பண்டிகையாக கொண்டாடி இருப்பார்கள்.
ஏஹே, கல்லூரி மாணவன் இருக்க வேண்டும் அல்லவா? சொல்லுங்கள், இறுதியில் யார் புகார் கொடுத்தார்?
மேடம்,
இப்போ 40 வயசு இளைஞனா இல்லையா?
பொறுமையாயிருங்கள். வாய்ப்பை விடுவார்களா? அவர்கள் சுடும் பிள்ளைகள் என்றால்.
<laughs> என்ன தெரிஞ்சது?
எதிர் வீடு 40 வயசு பேச்சிலர்.
பிறவர்கள் மீண்டும் உங்களை தொடரவில்லை என்றால்?
அவள் இளம் பையன் அல்லவே மேடம், அவருக்கு 70 கடந்திருக்கும்.
மேடம், மேடம்,
அதுதான் விஷயம். இல்லைன்னா ஒரு பொண் ஆணை நாளை செய்தால் ஆண் புகார் கொடுப்பது என்ன?
உங்கள் பலவீனத்தை தெரிந்து கொண்டு அவர்கள் உங்களை நன்கு பயன்படுத்தினார்களே.
தெரிந்தாலும் உடையன்னா தெரிகிறார்.
Wow, they are legends.
Wow, they are legends.
இப்படி எப்போது முதல் நடக்கிறது உங்களுக்கு?
விக்ரமத்திற்கு தீர்வு சொல்லுங்க கொன்னியம்.
கிருஷ்ணாராமா என்று நினைக்கும் வயசுல இந்த காதல் ஆசை எதற்கு?
ஐயோ, எப்போது இறந்தார் உங்க கணவர்?
கணவர் போனபின் டாக்டர்
ஐயோ, கணவர் இறந்தாலும் துக்கம் குறையவில்லை இவருக்கு. அழகு அலங்காரம், பேபி கிராஃப்
அழவேண்டாம் ஆண்டி. அப்போ உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா?
3 வருடம் முன் தீயில் கரைந்தார்.
உங்கள் அழாதீங்க ஆண்டி. அப்போ உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா?
முடிஞ்சிருப்பார்கள்.
இந்த எஸ் பேச்சு சார் அங்கேயே செட்டில் ஆகிட்டார்.
ஆஸ்திரேலியா பேச்சுவார். எந்த பேச்சனால் என்ன, உங்களுக்கு தொலைவில் தானே இருக்கார்.
சோ கணவர் உங்களிடமிருந்து விலகியவுடன் நீங்கள் இந்த நோயால் பாதிக்கப்பட்டீர்கள் என்றால் அங்கிள் ஒரு ஆப்பிரிக்க வீரர் போல இருக்கிறார். சிரிப்பிலேயே தெரிந்து விடுகிறது. நாட்டி அங்கிள் காரி நாட்டினஸ். அந்த நாட்டினஸோட ஆண்டி அவரை எத்தனை நாட்டு நாட்டு ஸ்டெப்புகள் போட்டாரோ?
மேடம், நீங்கள் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டாம். ஆண்டி அவர்களுக்கு இல்லை என்றாலும் புதிய காதல் ஆசைகள் பிறக்கின்றன பாருங்கள்.
மேடம் மாயாயானா.
மேடம், தவறுதலாக நினைவுபடுத்த வேண்டாம். ஆண்டி, இந்த வயசுல பிரேக் டான்ஸ் செய்ய வேண்டாம். உள்ளே எலும்புகள் பலவீனமாகி இல்லை என்றாலும் புதிய பிரச்சனைகள் வரும். அம்மையா. மேடம், இந்த பைத்தியம் விஷயத்துக்காக நேரம் வீணாக்க வேண்டாம். விரைவாக ஏதாவது மாத்திரைகள் கொடுத்து அனுப்புங்கள்.
வேறு அங்கிளை இன்னும் சொல்வாரோ என்று கேட்கலாம்.
அம்மா இலியானா, உன் ஆசைகளுக்கு எல்லை இருக்குமா? முடிவுகள் இருக்காதா?
முதிய வயதிலேயே அந்த அளவுக்கு வீரத்தை காட்டியிருக்கிறார் என்றால் இளமை வயதில் இந்த ரேகா கசமிச்சாகி இருப்பார் அல்லவா?
நீங்க என்ன டாக்டர்னு தப்பா சொல்லிட்டீங்க.
ஆ, இல்லாத்தி என்ன பண்ணுவீங்க?
சொன்னால் என்னை வேலையிலிருந்து நீக்கி விடுவார்கள். அதனால் விரைவாக அவளை அனுப்புங்கள். வெளியில் நோயாளிகள் இருக்கிறார்கள்.
மண்டிகாரு, உங்களுக்கு சில மருந்துகள் எழுதுகிறேன். யாராவது ஆண்கள் உங்களுக்கு ஷார்ட் இல்லாமல் தெரிந்தால் உடனே சொல்லுங்கள். பிரச்சனை?
Thank you madam.
Next.
Pooja Pooja,
இன்னும் என்னால் முடியல. இல்ல ப்ளீஸ் ரஃபன்னி, இன்னும் என்னால் முடியவில்லை. என்ன போக விடு, அப்பா வர நேரம் ஆகிவிட்டது.
ப்ளீஸ்.
டேய், 1 மணி நேரம் அரை நேரமாக என்னை போக விடு.
ப்ளீஸ் பூஜா.
110 நிமிஷம்தான்.
ப்ளீஸ்.
டேய், 1 மணி நேரம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய், எதுவும் செய்யவில்லை. இந்த 10 நிமிடத்துல என்ன செய்ய போகிறாய்?
110 நிமிஷம் தான் டைம்.
நான் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன் ஆனா என் காட் ராஜாக்களுக்கு எப்படியும் அசைவு வரதே இல்லை.
பூஜா.
டேய், உன் ஜங்கிள் ராஜா பெரிய புலி ராஜா மாதிரி இருக்கான்.
பூஜா,
என் காட் ராஜாவுக்கு தீர்ப்பு சொல்லும் கேலா.
1 மணி அரை நேரமாக உன் ஜங்கிள் ராஜாவை எத்தனை முறை குழப்பம் செய்தாய்? ஒரு தடவையாவது அவன் குளிர்ந்திருக்கிறானா?
பூஜா
டேய், எவ்வளவு டேட்டா பயன்படுத்தினாலும் என்ன, எத்தனை பாடங்கள் கற்றுக்கொண்டாலும் என்ன பயன்? மூளையில் சாறு இல்லாத போது பிரைட் ஸ்டூடெண்ட் எப்படி ஆகப் போகிறாய்?
பூஜா.
கடலை இல்லாத பருப்பு கடலை பருப்பு கிடையாது, பிஸ்தா இல்லாத பருப்பு பிஸ்தா பருப்பு கிடையாது.
பூஜா,
சொல்ல அவசியமே இல்லை. 1 மணி நேரத்தில் நீயே சான்றாகி விட்டாய்.
பூஜா.
நான் யாருன்னு
பூஜா.
இல்ல பேபம்மா, நீ கேட்ட மாதிரி இல்ல. உப்பென படத்துல பேப்பாமணி.
சி, நான் மாத்ருமாசி இல்லை நாயகம் என்னுடன்.
இரவு இருந்தாலும் இல்லை எனினும் எழுந்தாலும் எழவில்லை என்றாலும் என் ஜங்கிள் ராணி உன் ஜங்கிள் ராஜாவுக்கே சொந்தம். அப்படின்னா?
பேப்பரு.